ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ரோஸ் செடி வாங்க வாங்க இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க, அதே இடத்துக்கு தான் மறுபடியும் போனேன். போயிட்டு சரி சும்மா வந்திருக்கா செடியெல்லாம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனோம். உள்ளே போனதுக்கப்புறம் நானே ஆச்சரியப்பட்டேங்க. ஏன்னா நிறைய செடி, என்னென்ன பேர் தெரியாத செடியெலாம் கூட நிறைய வந்திருக்கு. நிறைய சுற்றி பார்க்கலாம், டைம் பாஸ் நல்லா ஆகுங்க அதுக்குள்ளே போயிட்டா. நல்லா இருந்தது. எல்லாமே வந்து பை 2 கெட் 1 ஃப்ரீயில் ரோஸ் செடியெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. ரோஸ் செடியெல்லாம் வந்து எல்லா கலருமே எல்லோ, ஒயிட்டு, பிங்க்கு எல்லா கலருமே இருந்தது. பெரிய பெரிய தண்டு, நிறைய கிளையோடு இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்கவே. இந்த ரோஜா தோட்டத்துக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒரு 3 செடி வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க. அதாவது அந்த இடத்துல வந்து சாமந்தி செடி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா செடியுமே என்னென்னு தெரியாத செடியெல்லாம் அங்கே இருக்குதுங்க. நீங்கள் அந்த சைடில் போனீங்கன்னா இது நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இது எங்கன்னு தெரியுமா? ஈசிஆரில் தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல நான் நிறைய செடி இதுக்கு முன்னாடி வாங்கி வச்சுருக்கேன். அதுக்காக அது வந்து வீடு கட்டுறாங்கன்றதுக்காக அந்த இடத்த நான் க்ளீன் பண்ணணுன்றதுக்காக செடியெல்லாம் வெட்டி போட்டோம். பாருங்க, மணி பிளான்ட்லாம் எவ்வளோ அழகாக அந்த இடத்துல நிற்கிது பாருங்களேன். இது எதுக்காகடான்னு போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது அதோட கொடி சுற்றுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல தேவையான உரம், மண் எல்லாமே அங்கேயே பேக் பண்ணி விற்கிறாங்க. நமக்கு தேவையான காசு கொடுத்து கிலோ கணக்கில் வாங்கிக்கலாம். பாய். நீங்கள் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.